வணக்கம் நண்பர்களே. சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய கூலி திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா, ட்ரெய்லர் வெளியீட்டு விழா இதெல்லாம் எப்போ நடக்கும், அதில் வந்து அவர் என்ன பேசுவார், எந்த அளவுக்கு அது வைரல் கண்டென்ட் ஆக போகுது, இப்படி எதிர்பார்ப்போடு வந்து நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம கூட பல பேட்டிகளில் அல்லது வீடியோ பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன், விரைவில் வந்து அவருடைய அந்த இசை வெளியீட்டு நிகழ்ச்சி பற்றிய அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக Sun Pictures ஏ வந்து வெளியிடுவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னே வந்து ப படத்தினுடைய அவங்க அஃபிஷியலாக சொல்லலைன்னா கூட இந்த படக்குழு தரப்புலேருந்து வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும். குறிப்பாக Lokesh Kanagaraj வந்து அவர் பலருக்கும் அளிக்கிற பேட்டிகள், அறிவுஜீவிங்கிற பேரில் அவன் வந்து பேட்டி எடுக்கிறான் அவரை. அதை பற்றி நம்ம தனியாக பேச வேண்டியிருக்கு. ஏன்னா அது குறித்து மிக கடுமையான பார்வை எனக்கு இருக்குது, அதை நான் பிறகு சொல்கிறேன். இந்த பேட்டிகளெல்லாம் வந்து தவறாமல் Lokesh Kanagaraj சொல்கிறது என்னென்னா, நான் வந்து இசை இது விரைவில் ட்ரெய்லர் கட் விட போகிறேன், அது வந்து ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை வைத்து இந்த எல்லாருமே ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இந்த ட்ரெய்லர் லான்ச் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக நடக்கும், அல்லது Audio Launch பெருசாக நடக்கும், அதில் வந்து Rajini நிறைய பேசுவார் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி சன் டிவி, சன் நெட்வொர்க் வந்து ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க. அது என்னென்னா, ஒரு சிறு வீடியோ, பதினோரு செகண்ட் மட்டுமே ஓடக்கூடிய ஒரு வீடியோ, ரொம்ப அழகாக கட் பண்ணியிருந்தாங்க அதை. அதில் Audio Launch அப்படின்னு போட்டு ஒரு இன்ட்டு மார்க், அதாவது நிறைந்த அரங்கம், மக்கள் நிறைந்த அரங்கம், அந்த அரங்கம் வந்து ஏதோ ஒரு விழாவுக்கான அரங்கம், அதில் ஆடியோ லான்ச்சுன்னு வருது. ஸோ தேதி அறிவிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு இன்ட்டு போட்டாங்க, ஆடியோ லான்ச்சு கிடையாது. அப்புறம் வேற என்ன, அவ்வளோதானா? என்னடா இது, தலைவரோட ப இது ஐம்பதாவது வருஷம் வேற, அவருக்கு மிகப்பெரிய விழா எடுப்பாங்கன்னு சொன்னாங்க, கடைசியில் ஆடியோ விழா கூட இல்லையா அப்படின்னா அடுத்த சில செகண்டில் வந்து போடுறாங்க, அதை விட பெருசு என்ன, அதை விட பெருசு இது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இசை வெளியீட்டு விழா அல்ல, அதை விட பெரிய பிரம்மாண்டமான விழா ஒன்றை சூப்பர் ஸ்டாருக்காக வந்து நடத்த போகிறோம் அப்படின்ற அறிவிப்பு தான் அது. அது என்னவா இருக்கும்? ஏன்னா இசை வெளியீட்டு விழா இல்லைன்னா அப்போ வேற என்னவா இருக்கும் அப்படின்னா, அதை விட பெரிய விழா என்னன்னா அவரது அந்த ஐம்பது ஆண்டு கால அந்த கலை பயணம் இருக்க, அதை வந்து கௌரவிக்கிற வகையில், அதை போற்றக்கூடிய வகையில், அதை கொண்டாடக்கூடிய வகையில் அந்த விழா வந்து அமையும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. அதை அதுக்கு ஒரு கோடு என்னன்னா, அந்த அனௌன்ஸ்மெண்ட்டே வந்து அப்படியே தங்கத்தில் ஜொலிக்குது.
அந்த பிகர் தேன் that அப்படிங்கிற அதுவே அப்படியே தங்கத்தில் ஜொலிக்குது. அப்படின்னா என்ன, அது சூப்பர் ஸ்டாருடைய அந்த கோல்டன் ஜூப்ளி, அதாவது அவரது பொன்விழாவை கௌரவப்படுத்துகிற மாதிரியான வேற ஒரு சில ஏற்பாடுகளை வந்து அவங்க செய்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நீங்கள் அந்த அறிவிப்பை இன்னும் ஒரு முறை பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே மறைஞ்சிருக்கிற அர்த்தம் என்ன அப்படின்றது தெரியும். அது ஏற்கனவே வந்து வேட்டையன் அந்த படத்துடைய அந்த இசை இசை வெளியீட்டு விழாவிலேயே வந்து ரஜினியினுடைய பொன் விழாவை தொடங்கி வைக்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை சுபாஷ்கரன் வந்து செஞ்சார், லைக்கா நிறுவன அதிபர் சுபாஷ்கரன். அது என்னென்னா, அவருக்கு ஐம்பது சவரனில் வந்து ஒரு கேடயம் ஒன்று பரிசளித்தாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐம்பது சவரன் மதிப்புள்ள ஒரு கேடயத்தை கொடுத்து அவரது பொன்விழாவை கௌரவிக்கிற வகையில் வந்து அவங்க அதிலேயே வந்து தங்களுடைய பங்களிப்பை அவங்க காமிச்சிட்டாங்க. இப்போ வந்து அடுத்த ஸ்டேஜு இதை வந்து இன்னும் பெரிதாக இதை வந்து அவங்க Sun Pictures வந்து நடத்த போகிறாங்க அப்படிங்கிற அறிவிப்பு தான் இப்போ வந்திருப்பது. ஸோ திரையுலகம் சார்பாக ரஜினிக்கு மிகப்பெரிய விழா எடுக்கலையே, திரையுலகினர் அத்தனை பேரும் கலந்துக்கணும், திரையுலகம் தாண்டி ரஜினியினுடைய தொடர்பு வந்து மிகப்பெரியது, அவங்கெல்லாம் அதில் பங்கேற்கணும். ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற முக்கிய பிரமுகர்கள், திரையுலகை சார்ந்தவர்கள், ஆளுமைகள் அவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு ரஜினியை கொண்டாடுற மாதிரி ஒரு விழா நடக்கலையே அப்படிங்கிற ஆதங்கம் எல்லோருக்குமே இருக்குது. சரி, அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, அப்படி ஒரு விழாவை தனிப்பட்ட முறையில் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு Rajinikanth ரொம்ப தீவிரமாக இருக்கிறதுனால வந்து Sun Pictures வந்து அதை ஒரு பிரம்மாண்ட விழாவாக நடத்துது. ஏன்னா கூலியுடைய ஆடியோ வெளியீட்டு விழா. இதை நான் வந்து இதுக்கு முன்பு பல பேட்டிகளில் நான் சொல்லியிருக்கேன். ரஜினிக்கு தனிப்பட்ட விழாவா இந்த திரையுலகம் எடுக்கலைன்னா கூட இதை Sun Pictures நிறுவனம் வந்து கண்டிப்பாக கூலி இசை வெளியீட்டு விழாவை ஒரு சாக்கா வச்சு ஒரு பெரிய நிகழ்வை நடத்துவாங்க அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே போல் ஜெயிலர் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகும்போது அதற்கும் ஒரு பெரிய விழா எடுத்து அவருடைய பொன் விழா ஆண்டினுடைய நிறைவை கொண்டாடுற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவங்க செய்வாங்க அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனுடைய முதல் பகுதி இப்போ நடக்க போகுது. சரி, இந்த விழாவோட ஸ்பெஷல் என்னவா இருக்கும், இதில் யார் வந்து கலந்துப்பாங்க அப்படின்னு பார்த்தா, இப்போ முதல் கட்டமாக நமக்கு கிடைச்ச தகவல் படி வந்து இந்த நிகழ்ச்சியில் Kamal Haasan அவர்கள், ரஜினியினுடைய நெருங்கிய நண்பர், ரஜினியும் அவரும் ஒன்றாக அந்த திரைப்பயணத்தை தொடங்கினார்கள். ரஜினிக்கு முன்பே Kamal Haasan தன்னுடைய திரைப்பயணத்தை தொடங்கிட்டா கூட பத்தாண்டுகளுக்கு முன்பே, Rajini வருவதற்கு பத்தாண்டுகளுக்கு முன்பே அவர் தனது திரைப்பயணத்தை தொடங்கிட்டார். அதனால தான் Rajini அவரை கலையுலக அண்ணா அப்படின்னு சொல்லுவார். அப்படி தொடங்கி விட்டாலும் கூட ஒரு அந்த ஹீரோ நடிக்கிற அந்த ஹீரோவை நடிக்கிற பருவம் அப்படின்னு இருக்க அது இருவருக்கும் சமமாகத்தான் வாய்த்தது. ரெண்டு பேரும் சமகாலத்தில் அந்த ஹீரோ அப்படிங்கிற அந்த கேரக்டர், கதாநாயக கேரக்டர் வந்து தொடங்கினது அந்த காலகட்டத்தில் தான்.
அப்படி தொடங்கியவர்கள், ஒன்றாக பயணித்தவர்கள், அரை நூற்றாண்டு அரை நூற்றாண்டு காலத்துக்கும் அதிகமாக ஒன்றாக திரையுலகில் பயணம் செய்த நண்பர்கள் அவங்க. அதில் சு Kamal Haasan அவர்கள் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஐ கௌரவிப்பதற்காக அவரை பாராட்டி பேசுவார் அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. நிச்சயமாக வந்து அது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா Kamal Haasan வந்து அந்த வாய்ப்பை நிச்சயமாக வந்து பயன்படுத்தாமல் இருக்க மாட்டார். ஐ மீன் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, அவர் ஏற்கனவே Kamal Haasan உக்கு வந்து பொன்விழா கொண்டாடினாங்க. இது பல ஆண்டுகளுக்கு முன்பே கொண்டாடிட்டாங்க. அதே போல் அவருக்கு அறுபதாவது ஆண்டு விழா கூட கொண்டாடினாங்க. அதாவது திரையுலகில் Kamal Haasan உடைய பொன் விழா, அதே போல் அறுபதாம் ஆண்டு விழா, இது எல்லாத்தையுமே வந்து விஜய் டிவி வந்து அது செஞ்சுது. அப்படி செய்யும்போது அவருக்கு அவரது மேடையை அலங்கரித்த முதன்மையான கலைஞர் யாருன்னா அது சூப்பர் ஸ்டார் Rajinikanth தான். இன்னொரு பக்கம் மம்முட்டி, மோகன்லால் இவங்கெல்லாம் கூட கலந்துக்கிட்டாங்க. ஆனால் பிரதானமாக இருந்து அந்த நிகழ்ச்சியை மிகப்பெரிய வெற்றியாக மாற்றினது யாருன்னா அது வந்து Rajinikanth தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்காக தான் வந்து Kamal Haasan Rajini யினுடைய கன்னத்தில் முத்தமிட்டு தன்னுடைய நன்றியையும் அன்பையும் பரிமாறிக்கிட்டார். அது மட்டும் இல்லை, அந் அந்த ஐம்பதாவது ஆண்டு விழா மேடையில் Rajini பேசின பேச்சில் Kamal Haasan கண் கலங்கிட்டார், நெகிழ்ந்து போயிட்டார். யார் பேசுவாங்க இப்படி, எவன் சொல்லுவான் அது போல. அதாவது Kamal Haasan ஐ கொண் உச்சத்துக்கு வச்சு கொண்டாடி தீர்த்துட்டார் Rajini. அதில் என்னுடைய கலையுலக அண்ணான்னு ஆரம்பித்து இவருக்கு இணையான நடிகரே கிடையாது, அவர் பக்கத்தில் நிற்கிறதே எனக்கு பெருமைன்ட்டார் Rajini. இதை விட ஒரு பாராட்டு இருக்க முடியுமா? அந்த பாராட்டுரையை கேட்டு Kamal Haasan கண் கலங்கினதை வந்து நம்மால் பார்க்க முடியுது. அப்போ தான் சொன்னார், இந்த மாதிரி ஒரு நட்பு வந்து இனி இனி இதுக்கு இதுக்கு முன்னையும் கிடையாது, இதுக்கு அப்புறமாவும் வந்து யாரும் எங்களை மாதிரி இருக்க முடியாது. இந்த அளவுக்கு வெளிப்படையாக சக ந ஒரு போட்டியாளனை நண்பனை பாராட்டுவதற்கு யாருக்கு மனசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெகிழ்ந்து போய் Kamal Haasan நன்றி தெரிவிச்சிருந்தார். அதே போல் அவரது அறுபதாவது ஆண்டு விழாவிலும் சிறப்பு விருந்தினர் யாருன்னா Rajinikanth தான். அங்கும் வந்து Kamal Haasan ஐ அவர் பல படிகள் உயர்த்தி பேசினார். அது மட்டும் இல்லை, தன்னுடைய படங்களில் ஆரம்ப காலத்திலிருந்து இதோ இப்போ மேடை வரைக்கும், இப்போ அந்த வேல்பாரி விழா மேடை வரைக்கும் Kamal Haasan ஐ அவர் விட்டு கொடுத்ததே இல்லை Rajinikanth. கமல் Rajini அந்த போட்டி, அதே போல் Rajini ரசிகர்கள் கமல் ரசிகர்களுக்கான அந்த போட்டி அல்லது வாக்குவாதங்கள், வார்த்தை மோதல்கள் அதெல்லாம் வந்து இருக்குது. ஆனால் எந்த இடத்திலுமே இந்த Kamal Haasan ஐ வந்து Rajinikanth விட்டு கொடுத்ததே இல்லை. அது தனது படங்களாகட்டும் அல்லது தான் பங்கேற்கிற மேடைகளாகட்டும் அங்கெல்லாமே வந்து Kamal Haasan ஐ உச்சத்தில் வச்சு தான் Rajini பாராட்டியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நண்பனை பாராட்டுகிற தருணம் அப்படின்னும் போது நிச்சயமாக Kamal Haasan அதில் பங்கேற்பார் அப்படிங்கிறத நம்ப முடியுது. வேறு யாரெல்லாம் கலந்துப்பாங்க என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது.
மற்றபடி இந்த மேடையில் பங்கேற்பவர்கள் யார், எந்த எந்த விஐபிகள் வரப்போகிறாங்க, அல்லது அரசியல் மட்டத்திலிருந்து யாராவது வருவாங்களா, முதல்வர் வருவாரா, இந்த கேள்விக்கெல்லாம் வந்து நமக்கு விடை இல்லை. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக நடக்கப் போகுது அப்படிங்கிறத வந்து சன் பிக்சர்ஸே அறிவிச்சிருக்கு. அதனால் இந்த நிகழ்ச்சிக்கான முக்கியத்துவம் வந்து மிக பெருசாக மாறி இருக்கு. ஏற்கனவே கூலிக்கான எதிர்பார்ப்பு எகிரி இருக்குது. அந்த படத்துக்கான பிஸ்னஸ் வந்து மிக பெருசாக போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக முன்பதிவு வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இப்படி ஒரு அறிவிப்பை Sun Pictures வெளியிட்டிருக்கிறது இந்த படத்துக்கு கூடுதல் ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு.